அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். ஒரு மகனாக தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருந்து விட்டேனே என்று பரதன் வருந்துதல். பாடல் எண் எண்ணூறு. அருமை மிகு மகனான் என் அருகினிலே அவர் இருந்தே பெருமையுடன் கடமை செய்தார். பெருந்துன்பத் தவறிருந்தும் ஒரு மகனாய் என் கடமை உணராமல் தவறி வெறும் உருவமன்றே இருந்து விட்டேன். உயிர்க்கடமை தவறினனே. இதுவே எண்ணூறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அருமை மிகு மகனாம் என் அருகினிலே அவர் இருந்தே. என்னுடைய தந்தையான தயரதர் அவருடைய அருமை மிகு மகனாகிய என் அருகிலே அவர் இருந்தவாறே பெருமையுடன் கடமை செய்தார். பெருந்துன்பத் தவறிருந்தும் ஒரு மகனுக்கு தந்தை செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் அவர் எனக்கு அருகிலே இருந்தவாறே மிகவும் பெருமையுடன் செய்து முடித்து என்னை ஆளாக்கி வைத்தார். அவ்வாறு ஆளாக்கி வைத்த தந்தையை நான் போற்றி பாதுகாக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு நான் செய்யாமல் பெருந்துன்பத்து அவர் இருந்தும், அவருடைய உயிருக்கே ஆபத்து நேரக்கூடிய துன்பத்தில் அவர் இருந்தும் கூட ஒரு மகனாய் என் கடமை உணராமல் தவறி வெறும் ஒரு மகனாக இருந்து தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்யாமல் தவறி போய் வெறும் உருவமென்றே இருந்து விட்டேன். உயிர் கடமை தவறினனே. வெறும் தோற்ற அடையாளமாக மட்டுமே, தோற்றத்தை மட்டுமே வெளிப்படுத்தும் உருவம் என்கிற வெறும் தோற்ற அடையாளமாக மட்டுமே நான் இருந்து என்னுடைய உயிர் கடமை என்கிற தந்தையின் உயிரை காப்பாற்ற வேண்டிய அந்த முக்கியமான கடமையை நான் நிறைவேற்ற தவறிவிட்டேனே. அவ்வாறு தவறி நான் பெரும் பாவம் இழைத்து விட்டேனே என்று தன்னுடைய தாயிடம் பரதன் கூறி அழுதான். இதுவே எண்ணூறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே உங்கள் முன் செல்வராமாயண காவியமாக தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.